வணக்கம், நான் 3venthar. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா வளவலன்னு பேசாமல் போன வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச, அவர் வந்து சவுதியில் இருக்கார். நமக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு வந்து பஹ்ரைனில் ஏதோ வேலை பார்க்குறாங்க. பிறகு அவங்க வீட்டில் வந்து எதுவும் சொற்று இந்த மாதிரி ஜாமான்லாம் வாங்கி தர மாட்டாங்க. என்னக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டார் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அவர் வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு மேலேருந்து நம்ம வந்து யூடியூப்லேருந்து நம்பர் எடுத்து 1.5 மாதத்துக்கு மேலேருந்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் கான்டாக்டில் இருக்கார். அந்த ப்ரோ தினைக்கும் பேசுவார், நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதேமாதிரி எனக்கு தெரிஞ்ச பொண்ணு இருக்குது ப்ரோ, அவங்க வீட்டில் வந்து எதுவுமே சாதனம் வாங்கி தர மாட்டாங்க, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமா, காசுலாம் கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. சரின்ட்டு சரி நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து போகிறதுக்கு ஏன்னா லேடிஸ் போகிறது எனக்கு விருப்பமே கிடையாது. பட் நம்ம ஃப்ரெண்டு சர்க்கிளில் யாராவது கேட்டிருந்தா கூட ஏதாச்சும் அவாய்ட் பண்ணி என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு, பட் சர்க்கரை ஃபஸ்ட்டு கேட்குறாங்கும் போது சரின்ட்டு நான் ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டதோட நம்ம சேட்டாட்ட பார்த்தீங்கன்னா டக்குன்னு சொல்லிட்டேன், சேட்டா இதேமாரி வந்து ஒருத்தர் வந்து சவுதியிலேருந்து இதுமாரி பண்ண சொல்கிறார் சேட்டா, என்ன சேட்டா பண்ணலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒரு ஐடியா கேட்டேன். அவர் சொல்லிட்டார், நீ போயிட்டு இதில் இன்வால்வ் ஆகாத, லேடிஸ் மேட்டர்லாம் அது நம்மளே இழுத்துட்டு தப்பாக போயிடுவானோ, நீ போயிட்டு இதில் போகாதன்னு சொல்லிட்டார். சேட்டாட்ட சொல்லிவிட்டு நான் அப்படி இல்லை சரின்ட்டு திரும்பியும் சரி சொல்கிறாங்களே சரி அப்படின்ட்டு செஞ்சு தான் வாங்கி கொண்டு கொடுத்துருவோம், சரி பஹ்ரைனில் எனக்கு தெரிஞ்சு அப்படி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு நம்பிக்கையில் நானும் என்ன பண்ணிட்டேன், வெள்ளிக்கிழமை பொருளெல்லாம் வாங்கிட்டேங்க. வாங்கிட்டு என்ன பண்ணேன், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டேன், இதேமாதிரி உங்கள் பொருள்லாம் வாங்கிட்டேன், காலையில் ஒரு 7 இல்லை ஒரு 8 மணிக்கெலாம் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னா அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்பி காலைல ஒரு 7, சனிக்கிழமை காலைல ஒரு 7 மணிக்கெலாம் எழுந்திரிக்கிறதுக்கு அலாரத்தை வச்சுட்டு தூங்குறேன். ஒரு 6:15க்கு நினைக்கிறேன் மெசேஜ் அந்த பொண்ணு பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் வராதிங்க காலையில், நான் வந்து வெளில போகிறேன், வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணிட்டாங்க. நானும் சரின்ட்டு அப்படியே விட்டுட்டேங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து அப்படியே போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை திரும்பியும் அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணுச்சு, இன்றைக்கி உங்களால் வர முடியுமான்ட்டு. என்னால் முடியாது, எனக்கு டைம் கிடையாது அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்லி போயிடலாம், என்னால் என்னால் போக முடியாதுன்ட்டு. அவங்க வாங்கின பொருளை வந்து பின்னாடி நம்ம சின்ன கால டிக்கிலேயே தூக்கி போட்டேன். நான் மட்டும் தான் ஓட்டுறேன் அப்படிங்கிறதுனால யாரும் பார்க்க மாட்டாங்கன்ட்டு சின்ன கார் டிக்கிலேயே தூக்கி போட்டு அது மட்டும் கிடக்கு. சரி போகும்போது சான்ஸ் கிடச்சா கொடுத்துருமேன்ட்டு வண்டியில கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமை திரும்பி நமக்கு பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பர் அனுப்புனாங்க அந்த ஹவுஸ்மேட்டு பொண்ணு. ஹவுஸ்மேட் நம்பர், அந்த ஹவுஸ்மேட்டு அந்த பொண்ணும் அனுப்புது, சவுதி அண்ணனும் அவரும் ஒரு நம்பர் அனுப்புறாரு. அந்த நம்பரை பார்த்த உடனே எனக்கு அள்ளு விட்டு போயிட்டு. அந்த நம்பரை பார்த்தீங்கன்னா செம நம்பருங்க, அப்படியான நம்பர் அது. 66 வேண்டாம். அந்த நம்பர் எனக்கு வந்த உடனே பார்த்த உடனே எனக்கு அள்ளு விட்டுட்டு நான் அந்த பொண்ணுக்கிட்ட உடனே கேட்டேன், இந்த நம்பர் எதுக்கு, நான் எதுக்கு மெசேஜ் பண்ணணும், நான் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு. இல்லை இல்லை, இதுங்க எங்கள் வீட்டில் அவங்க பொண்ணு தான், நீங்கள் பேசுங்க, அதில் பிரச்சனை கிடையாது. அவங்க நான் அந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி எனக்கு வந்து லொக்கேஷனை அனுப்பி விட்டாங்க. யார்? அந்த ஹவுஸ்மேட்டு பொண்ணு அவங்க வீட்டுக்கான லொக்கேஷனை எனக்கு அனுப்பி விட்டுட்டாங்க.
திரும்பியும் இந்த நம்பரை கொடுத்து நீங்கள் இதில் பேசிவிட்டு அவங்கக்கிட்ட இதுமாதிரி அட்ரஸ்லாம் கேளுங்கன்னு இந்த நம்பர் அடித்து இந்த கேட்க சொன்னாங்களே, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பின லொக்கேஷனை டெலிட் பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப இது என்னடா இது சம்மந்தம் இல்லாமல் நான் போய் இதில் மாட்டிக்க மாட்டிக்க போகிறோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. சரி என்ன தான் பண்ணுறதுன்ட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு சரி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்புறம் அட்ரஸ்லாம் எல்லாம் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஆய் மட்டும் அந்த புது நம்பருக்கு போட்டு விட்டு அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா லொக்கேஷனு அப்புறம் டீட்டெயில் எல்லாம் போட்டு விட்டாங்க. நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ண அதோட நிப்பாட்டிட்டேன். நாளைக்கு 7:30 மணி 8 மணிக்கு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டு அதோட நிப்பாட்டிக்கிட்டேன். அந்த புது நம்பருக்கு நான் எதுவும் பண்ணல. திரும்பி இந்த ஹவுஸ்மேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஃபோன்லாம் அடிச்சிங்களான்னு கேட்டேன். நான் ஃபோன்லாம் அடிக்கல, ஒன்லி நான் வாட்ஸ்அப்பில் வந்து சேவ் பண்ணி ஆயின்னு மட்டும் மெசேஜ் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த டீட்டெயிலாக அவங்கள பேசிக்குள்ளே அவங்களுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு திரும்பி இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து மறுபடியும் ஃபோன் அடிச்சது. ஒரு 9 மணி 8 மணிக்கு அடித்து பேசிக்கிட்டு இருந்துச்சு இந்த மாதிரின்ட்டு. அப்போ வந்து சொன்னிச்சு எனக்கு ஃபேஸ் வாஷ்லாம் வாங்குனீங்களான்னு கேட்டுச்சு. அதெல்லாம் என்கிட்ட அவர் சொல்லலை, என்கிட்ட சொன்ன பொருள்லாம் வாங்கிட்டேன், எனக்கு ஃபேஸ் வாஷ் அப்படின்னுச்சு அந்த பொண்ணு சொன்னாங்களா. நான் சொன்னேன் எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, நான் வாங்கினது கிடையாது, வேணா நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுங்க, நான் காலைல கடை திறந்துருந்தா வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு வந்துட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை ஸோ ஒரு ஃபேஸ் வாஷ், அதாவது அது 3.5 தினார். நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து எடுத்து வந்த தேங்காய்னா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த தேங்காய் எண்ணெய் வீட்டில் செஞ்சு அது ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு ஒரு சீப்பு, அதுதாங்க வந்து 7 மாதம் ஆகுது. இதுதான் என்னோட மேக்கப் செட்டு. குளிப்பேன் தேங்காய் எண்ணெய் தடவை சீப்பை சீப்பேன், இதுதான் என்னோட மேக்கப் செட்டு. வந்துட்டு அது வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட லொக்கேஷனை போட்டு நானும் போய்கிட்டு இருக்கேன். கரெக்டாக போயிட்டு அங்கே ஒரு ஒரு 5 நிமிஷம் ஒரு இது மேப்பில் காட்டினதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டேன், அந்த பொண்ணுக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டேன். இதேமாரி இன்னும் 5 நிமிஷத்தில் வந்து ரீச் பண்ணிட்டு வந்துட்டு போட்டேன். அந்த பொண்ணு சொன்னாங்க சரி வாங்க வந்துட்டு இது வெயிட் பண்ணுங்க, வீட்டுக்கு வந்துடாதீங்க, அவுட் சைடில் வெயிட் பண்ணுங்க, நாய் இருக்குன்னுச்சு. இது யாரை என்ன சொன்னாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. சரின்ட்டு அங்கே போயிட்டு அப்புறம் வந்துட்டேன்ட்டு அவுட் சைட் வெயிட்டிங்கிட்டு ஒரு மெசேஜை போட்டு விட்டேன். கால் பண்ணேன் எடுக்கலை, மெசேஜ் பண்ணிவிட்டு ஓகே இந்த வரேன்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வரல. அந்த பொண்ணு வராமல் அந்த பொண்ணு வீட்டில் அவரோட ஓனர் அரபி வந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக என்னன்னு தெரியல, கால் நொண்டிக்கிட்டு நொண்டிக்கிட்டு தான் வந்தார். அவர் அங்கேருந்து வந்துட்டு எது என்கிட்ட எதுவுமே பேசலை. ஓகே நீ எங்கே வேலை பார்க்குற எங்கே அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் இதுமாரி எங்கள் பாப்பா பேர் சொல்லிட்டு இதுமாரி இங்கே வேலை பார்க்குறாரு, அவர் டிரைவராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு ஒரு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த ஹவுஸ்மேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணுலேருந்து எனக்கு வந்து மெசேஜ் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து இந்த வீட்டுக்கு நீங்கள் வரக்கூடாது அப்படின்னுட்டு வந்தது. இந்த ஃபோனு அந்த பொண்ணு தான் யூஸ் பண்ணுதா இல்லை ரெண்டு பேருமே அவங்க வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறாங்க ஒன்றுமே எனக்கு புரியல. அந்த பொண்ணு வந்து வந்துச்சு மெசேஜ், இந்த மாதிரி இனிமேல் நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன் நான் ஏம்மா அங்கே வரேன், நான் பைத்தியமா அப்படின்னுட்டு நான் okay okay I know coming sorry அப்படின்னு போட்டு நான் இங்கேருந்து கிளம்பிட்டேங்க. அப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா திரும்பி அந்த பொண்ணு வந்து ஒரு மெசேஜை போட்டு விடுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த பொருளை வந்து அந்த பொண்ணு நீங்கள் கொடுத்த பொருளை வந்து என்னோட அரபி வந்து இன்னும் என்கிட்ட கொடுக்கல, ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ட்டு திரும்பி மெசேஜ் வந்துச்சு. நான் அதுக்கு ஒரு போட்டு விட்டேன், ஒய் அப்படின்னு போட்டேன்.
அப்புறம் திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா யார் இந்த சவுதி அண்ணா, அவருக்கும் மாரி சொன்னால் அவரும் சொன்னார் என்னன்னு தெரியல, ஜாமான் கொடுக்காம கையிலேயே அவங்களே வச்சிருக்காங்க, இன்னும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் அவரும் சொன்னார். நானும் அவர்கிட்ட கேட்டேன் என்னன்ட்டு. இவங்கள்ட்ட வந்து நான் அதிகமாக பேசல, யார் இந்த பொண்ணுகிட்ட நான் அதிகமாக பேசவே இல்லை. போராடிக்கு மட்டும் தான் அவர்கிட்ட நம்பர் கேட்டு கால் பண்ணி நான் கேட்டேன். ஒயின் அப்படின்னு போட்டுட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கெலாம் வந்துட்டு பையனோட ஸ்கூலுக்கு பையனை அழைக்க போகிறேன். அழைக்க போனப்போ இங்கே வந்து ஒரு அண்ணன், நிறைய பேர் பஹ்ரைனில் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேட்டா வந்து நான் கூப்பிட்டுட்டு போகல. சேட்டா வந்து நான் இதுமாரி பா சேட்டா போயிட்டு வரோம். சேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிடையாது. சேட்டா கூப்பிட்டு இருந்தேன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டுருக்க மாட்டார். அது அவர் என்னை அடிக்க வராருங்க இன்னைக்கு என்ன, ஐயோ சிறப்பாயிட்டு எனக்கு. சரி பையனோட ஸ்கூலுக்கு போனேன் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு ஒரு அண்ணன், ஐயம்பேட்டை அண்ணன், அவர் பேர் அண்ணன், நம்ம ஊர் பக்கம் கும்பகோணம் பக்கம் ஐயம்பேட்டை அந்த அண்ணன். அந்த அண்ணனுக்கு ரொம்ப நாள் மெசேஜ் பண்ணல. சரி நானும் பண்ணி பார்த்தேன் என்ன பண்ணுறீங்கன்ட்டு. அப்புறம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தான் சொன்னேன், நான் இதுமாரி நேற்று போயிட்டு கொடுத்து காலைல போயிட்டு கொடுத்துட்டு வந்தேனே அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ தான் அந்த அண்ணன் சொன்னார், தம்பி நீங்கள் ஆம்பளை ஆளுகளுக்கு வந்து எது வேணாலும் நீங்கள் செய்யலாம், போயிட்டு நீங்கள் லேடிஸ்க்கெலாம் போயிட்டு எதுவுமே செஞ்சீங்கன்னா நம்மளை கொலையில் இழுத்துட்டு போயிடுவானோ அப்படின்னு அந்த அண்ணன் கரெக்டாக சொன்னாப்புல. கரெக்டாக அந்த அண்ணன் ஃபோன் வச்சு கரெக்டாக 3வது நிமிஷமோ 5வது நிமிஷமோ எனக்கு ஒரு ஃபோன் வருது புது நம்பர்லேருந்து. வந்துட்டு காலைல வந்தில கொடுத்துட்டு போனில, யார் நீனு, உன் மேலே நான் கம்ப்ளைண்ட்டு கொடுக்க போகிறேன், யார் நீனு அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன்டா டேய் இது எனக்கு ஒன்றுமே முடியல, எங்கே இது என்னடா அவரை விட்ட ஃபோன் புதுசாக ஃபோன் அடித்தார், புது நம்பர்லேருந்து ஃபோன் வந்தது. வந்துட்டு today your coming same same அது அந்த ஏரியா பேர் சொல்ல வேண்டாம், வந்துட்டு கம்மிங் சொல்லிவிட்டு you I go today your complaint அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறாரு. அள்ளு விட்டுட்டு சத்தியமாக எனக்கு இது என்னடா அப்படின்ட்டு ஒரு டீட்டெயிலாக அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹவுஸ்மேட்டு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னாரு. நான் சொல்லிட்ட ஒரே இதை, இந்த ஹவுஸ்மேட் வந்து எனக்கு யாருன்னு தெரியாது, நான் வந்து இந்தியா, இவங்க வந்து ஸ்ரீலங்கா, அது அவங்க வந்து சிங்காலா, தமிழ் கூட கிடையாது இப்படிலாம் நல்லா சொல்லிட்டேன். இங்கிலீஷில் அவர் ஃபோன் அடிக்கும் போது நீ இங்கிலீஷில் பேசுறியா அரபியில் பேசுகிறேன்னு, நீ எதுலாச்சும் பேசுன்ட்டு நானும் கலந்து கலந்து தான் பேசினேன். நான் வந்து இந்தியா, அவங்க வந்து ஸ்ரீலங்கா. நான் சொன்னேன், இந்த ஹவுஸ்மேட் வந்து எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, இந்த ஹவுஸ்மேட் வந்து சவுதியில் அவங்களோட யாரோ ரிலேட்டிவோ ஃப்ரெண்டோ யாரோ இருக்காங்க, அவங்களுக்கு தான் இவங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து எனக்கு ஃப்ரெண்டு, அவர் வந்து எனக்கு சொன்னார், காசு கொடுத்தாரு, பொருளை வாங்கி கொண்டு டெலிவரி தான் நான் கொடுத்தேன். ஃபோன் பண்ணார் பார்த்தீங்களா, அப்போ அதான் சொன்னேன், அவர் காசு கொடுத்தாரு, நான் வாங்கி கொண்டு டெலிவரி தான் இங்கே கொண்டாந்து கொடுத்தேன், இவங்க எனக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் முடிச்சிட்டேன். நான் சொன்னது தப்பு கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து அவர் வந்து சவுதியில் இருக்கார், இது பிரச்சனை வந்து இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வரும். இங்கே பிரச்சனையே இங்கே கம்ப்ளைண்ட் போய் கொடுக்கட்டு என்ன வேணாலும் கொடுக்கட்டு, எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. பட் இங்கே வண்டி யாரோட வண்டி? என் தலைவன் வண்டி. அவன்கிட்ட என் தலைவன்ட்ட மாட்டினா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இப்போ என்னை கண்டுபிடிக்கணும்னா யாரை வச்சு கண்டுபிடிக்க முடியும்? வண்டியை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும்.
எனக்கு அதுதான் இப்போ என்னோட வண்டியை வச்சு கண்டுபிடிச்சி கம்ப்ளைண்ட்டை கொடுத்து ஏதோ பிரச்சனை வந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. அது போயிட்டு அதெல்லாம் நம்மளோட ஓனர் வந்து நமக்குள்ள சப்போர்ட் மாதிரி சொல்லிவிடுவேன், சாரி பாபா உங்கள்கிட்ட சொல்லாம வண்டி எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவேன். ஆனால் அது நம்மளுக்கு பிரச்சனை எதுவும் நம்ம வெளில நம்மளை கொண்டு வந்துருவார், அதெல்லாம் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நம்மளால இருக்க முடியாது, ரொம்ப கண்ட்ரோல் ஆகிடும். எங்கெங்கே போகிறான் என்னென்ன பண்ணுறான்ட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க முடியாது. அந்த ஒரு பயம் மட்டும்தான். 5 வருஷத்துக்கு மேலே இந்த பஹ்ரைன் 5 வருஷத்துக்கு மேலே இருக்கேன். பொண்ணுங்கள் விஷயத்துக்கு இது வரைக்கும் நான் உள்ளுக்குள்ளே போனதே கிடையாது. இதுதான் மொதல் வாட்டி. ஆனால் ஃப்ரெண்டு சர்க்கிளில் இது யார் என்கிட்ட கேட்டிருந்தாலும் சத்தியமாக சொல்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை முடிச்சிடுவேன். பட் சர்க்கிரைப் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், காசு கொடுக்க போகிறாங்க, வாங்கி கொண்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சிம்பிளாக முடித்தேன். இன்னும் அவங்ககிட்ட நான் காசு வாங்கலை, என் காசு தான். ஆனால் அவர்கிட்ட சொன்னது வந்து நான் தான் சொன்னேன், இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அவங்க ஃப்ரெண்ட் அங்கே இருக்காரு, அவர் காசு அனுப்பி விட்டாரு, நான் பொருளை வாங்கினேன், கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துட்டேன், I know understand சாரின்னு சொல்லிட்டேன். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக ஃபோனை வச்சுட்டாரு. இது வந்து இது எனக்கு தெரியும், இந்த ஹவுஸ்மேட்டு எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா அவர் என்ன மட்டும் கிழிச்சிருப்பாரு. அப்புறம் இந்த பிரச்சனை முடிஞ்சதுல இவர் ஃபோனை அடிச்சு வச்சோடனே நான் என்ன பண்ணேன், இது பொண்ணுக்கு நான் தான் அந்த பொண்ணுக்குலாம் நம்ம டச்சே கிடையாது. நான் மட்டும் நேராக சவுதிக்கு அடித்தேன், அவருக்கு மெசேஜை போட்டுவிட்டேன். அப்புறம் என்ன போகிறோம், இந்த மாதிரி அந்த ஃபோனை வந்து பையன் வந்து வெளில வாங்கிட்டு போனார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க போகிறாரு அப்படின்னு மிரட்டுறாரு ஃபோன் அடிச்சு அப்படின்னு. அவன் எதுக்கு கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வேணா நான் அவர்கிட்ட பேசின வாய்ஸ் மெசேஜ் மட்டும் உங்களுக்கு நான் என்னோடதை மட்டும் உங்களுக்கு வைக்கிறேன்னா பாருங்க. இவன் சொல்கிறாரு ப்ரோ என்ன ப்ரோன்னா அவர் ஏதோ பேசி அனுப்பி விட்டாரு. அப்புறம் வந்து அப்படியே ஓடிட்டு அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொருளை வந்து இன்னும் கொடுக்கவே இல்லை. அந்த ஓனர் வந்து அவர் தான் பொருள் வச்சிருக்காரு. எனக்கு வந்து ரொம்ப மரண பீதியாக ஆகிட்டு இருக்கு. அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப தலைவலி, தேவையில்லாமல் போயிட்டு நம்ம போயிட்டு பிரச்சனையை மாட்டிக்கிட்டோமான்னுட்டு எனக்கு முழுக்க முழுக்க பயமே வண்டி மேலே தான், வேறு என் மேலேயே கிடையவே கிடையாது. ஒன்றும் பண்ண முடியாது. கேஸு கொடுத்தா என்னங்க போயிட்டு விசாரிப்பாங்க, விசாரிச்சாலும் அவனுக்கு தான், நான் தான் இடம், அதெல்லாம் அவன் தான் மாட்டான், என்ன எனக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே முழுக்க முழுக்க காரணம் இந்த வண்டி. நான் வேறு யார் வண்டியில் அது போய் கொடுத்துருந்தா விட சந்தோஷமாக சொல்கிறேன், கவலைப்படாமல் நான் பட்ட என்னதான் நடக்குன்ட்டு நானும் பார்க்குறேன்ட்டு இருப்பேன். பட் முழுக்க இங்கே வண்டி பிரச்சனை, ஓனர் வந்து இன்வால்வ் ஆகிட்டாருன்னா என்ன சத்தியமாக சொல்கிறேன் தாங்க முடியாது. அது ஒன்று தான் பயம். நேற்று போயிட்டு திங்கக்கிழமை கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுது. காலையில் நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஃபோன் அடித்தாங்க. எந்த பொண்ணு, அந்த ஹவுஸ்மேட்டு. ஒரு 10:30 மணி 10:45 இருக்கும் ஃபோன் அடித்தாங்க. நான் எடுக்கலை. திரும்பி வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க, அதையும் நான் பார்க்கவே இல்லை, முழு தூங்கிக்கிட்டு தான் இருந்தேன். திரும்பி அப்புறம் சவுதி என்னன்னா அவரும் மெசேஜ் போட்டிருந்தாரு, அதையும் நான் பார்க்கல. காலையில் ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அவரும் என்ன சொன்னார், அப்புறம் இதுமாரி அந்த பொருளை வந்து அரபி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் நம்பரை அனுப்பி விடுங்க, காசு அனுப்பி விட்றேன்ட்டு நான் அப்புறம் அக்கௌண்ட் நம்பரை அனுப்பி விட்டுட்டேன். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பொருள், என்னோட அரபி, என்னோட ஓனர் வந்து பொருளை என்கிட்ட கொடுத்துட்டாரு. நீங்கள் என்னென்ன பொருள் வாங்குனீங்கன்னா எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுங்க, ஏன்னா அவர் ஏதாச்சும் எடுத்து வச்சுட்டு கொடுத்தாருன்னா என்ன தெரியலன்ட்டு அப்புறம் நான் வச்சுருந்த ஃபோட்டோவெல்லாம் அந்த பொண்ணுக்கு அனுப்பி விட்டுட்டு ஜோலியை முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் சொல்கிறேன், பொண்ணுங்க விஷயத்துக்கு அப்பா கோவிந்தா கோவிந்தா என்னை விட்டுருங்கப்பா சாமி.